ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளி செய்த திருச்சந்தவிருத்தம். இது பதினான்காவது பாசுரம். தூய்மையோகமாகினாய் துழாய் அலங்கல் மாலையாய் ஆமையாகி ஆழ்கடல் துயின்ற ஆதிதேவ நின் நாமதேயம் இன்னதென்ன வல்லம் அல்லமாகிலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையே. தூய்மையோகமாகினாய் துழாய் அலங்கல் மாலையாய் ஆமையாய் ஆழ்கடல் துயின்ற ஆதி தேவ நின்னாமதேயம் இன்னதென்ன வல்லம் அல்ல ஆகிலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையே. தூய்மை தூய்மை யோகமாகினாய். பெருமாள் ஒரு யோகத்தில் எப்பொழுதும் இருக்கிறான். அது என்ன? தூய்மை செய்கிற யோகம். யாரை தூய்மை செய்கிறான்? சம்சாரிகள் அழுக்கு உடம்பு நீங்கி தூய்மை பெற அருள் புரிபவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. தூய்மை யோகமாகினாய், நம்ம எல்லாம் சுத்திகரிப்பதற்காக ஒரு யோகத்தில் இருப்பவனாம் சுவாமி. துழாய் அலங்கல் மாலையாய், துழாய்னா திருத்துழாய், துளசி, துளசி மாலை அணிந்தவன். துழாய் அலங்கல் மாலையாய், அலங்கல்னா நாலும் மாலை, மாலைனாலும் மாலை. இந்த துழாய் அலங்கலை மாலையாக அணிந்திருப்பவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். துழாய் அலங்கல் மாலையாய் ஆமையாகி கூர்மாவதாரம் எடுத்தான். அமிர்தவதனம் செய்யும் பொழுது அந்த மலைக்கு கீழே இந்த ஆமையாயிருந்து அந்த மலையை தாங்கி கடலை கடைந்து அமுதம் எடுத்து அமுத அமரர்களுக்கு அளித்தான். அதெல்லாம் நம்ம அந்த ஆமையாகில புரிஞ்சுக்கணும். நம்ம ஆமையாகி ஆழ்கடல் ஆழ்கடல் துயின்ற ஆதிதேவ, ஆழ்கடலில் துயில் கொண்டிருக்கிற பெருமானே ஆதிதேவ, ஆதி ஜெகத்காரணனே, நம் ஜெகத்காரணமான பெருமானே. இதுவரையிலும் பெருமாளை இப்படி அட்ரஸ் பண்ணியிருக்கார். இப்படியெல்லாம் தூய்மையா தூய்மையோகமாகினாய் துழாய் அலங்கல் மாலையாய் ஆமையாகி ஆழ்கடல் துயின்ற ஆதி தேவ. இப்போ நின் நாமதேயம் இன்னதென்ன வல்லம் அந் வல்லமல்ல ஆகிலும். உன்னுடைய நாமதேயம் அப்படின்னா உன்னுடைய குண சேஷ்டிதங்களை, திருமாலுடைய திருநாமெல்லாம் நாமம் பேர்னா சொல்லுவாங்க. நாமம் பேர். நாமம் பெருமானுடைய குணவிசேஷங்களை சொல்லுவது, பேர் அவனுடைய லீலைகளை சொல்லுவது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இங்கே நாமதேயங்கிறதுக்கு என்ன பிரிவாக அர்த்தம் பண்ணியிருக்காங்கன்னா, நின் குண சேஷ்டிதங்களை உணர்த்தும் உனது திருநாமங்கள். ஸோ இதில் வெறும் நாமம் தான் இருக்குது, அதுலேயும் சேஷ்டிதத்தையும் சொல்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம். ஸோ பொதுவாக நாமம் என்பது இங்கே உன் குணச்சேஷ்டிதங்களை, சேஷ்டிதம்னா லீலைகளை உணர்த்தும் உனது திருநாமங்களை இன்னதென்ன வல்லம் அல்லம் என்னது என்று உணர்ந்து ஓதக்கூடிய சக்தி கூட எங்களுக்கு கிடையாது. அதான் எழுதியிருக்கோம், குணசேஷ்டிதங்களை உணர்த்தும் உன் திருநாமங்களை உணர்ந்து ஓதவும் வல்லோம். எங்களுக்கு அதுவும் சொல்ல தெரியாது. ஒரு திருநாமங்கள் இருக்குது, அவைகள் குணங்களை பற்றி பேசுகின்றன, உன்னுடைய லீலைகளை பற்றி பேசுகின்றன. அவற்றை உணர்ந்து சொல்வதற்கும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது எங்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? அல்லம் ஆகிலும் இருந்தாலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லைய. ஆனால் உன்னை சாமவேத கீதன் என்றும் சுதர்சனத்தை சக்கராயுதத்தை கையில் ஏந்தினவன் என்றும் அறி அறிவோம். அது எங்களுக்கு தெரியும். அதுதான் அந்த பாசுரம். உன்னுடைய குணச்சேஷ்டிதங்களை உணர்த்தும் திருநாமங்களை உணர்ந்து ஓதுவதற்கு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களுக்கு ஒரே விஷயம் தெரியும், என்னென்னா நீ சாமவேத கீதன், அப்புறம் கையில் சக்கராயுதத்தை உடையவன் என்று எங்களுக்கு தெரியும். இதான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தூய்மையோகமாகினாய் துழாய் அலங்கல் மாலையாய் ஆமையாகி ஆழ்கடல் துயின்ற ஆதி தேவ நின் நாமதேயம் இன்னதென்ன வல்லம் அல்லமாகிலும் சாமவேத கீதனாய சக்கரபாணி அல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.